ஹலோ மக்களே, நம்ம சேனலில் இப்போ என்ன விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு நாட்டாடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிடா இருக்குங்க. சுத்த கருப்பு கிடாயும் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டு வெள்ளாட்டு கிடாய்ங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்டு தான் இருக்குங்க. இது வந்து லைவாக எடுத்த வீடியோங்க. உயிரடை வந்து பார்த்திங்கன்னா கிலோ நானூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. மொத்தமாக பல்காக எடுத்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி தான் தருவோங்க. நம்ம டெலிவரி வசதி இல்லைங்க. உங்களுக்கு கெடா பிடிச்சிருந்து இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் வந்து தான் எடுக்கணுங்க. நம்ம டோர் டெலிவரி பண்ணுறது இல்லைங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, டோர் டெலிவரி பண்ணுறது இல்லைங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க நிறைய பேர். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் நம்மக்கிட்ட கிடைக்காதுங்க. அது வந்து வாங்கவும் முடியாது, ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நான் வளர்ப்பு குட்டியும் இல்லைங்க, கெடாயிங்க மட்டும்தான் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிரடை கிலோ இருபது கிலோவிலேருந்து முப்பது கிலோ வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸ்டாக் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எப்போ கெடா தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்படுது, இல்லை ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஷிப்பு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எப்போவுமே கெடா இருந்துகிட்டே இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தாங்க இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் கெடா தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய ரெண்டு நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எப்போவுமே எடுத்துக்கலாம். Thank you. Subscribe.